நீத்தார் பெருமை பாகம் ஒன்று, குறள் எண் இருபத்தி ஒன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. குறள் விளக்கம்: ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையை சிறந்ததாகப் போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும். குறள் எண் இருபத்தி இரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. குறள் விளக்கம்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் என்பது உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களைக் கணக்கிடுவதற்குச் சமமாகும். குறள் எண் இருபத்தி மூன்று. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு. குறள் விளக்கம்: பிறப்பு வீடு என்பன போல இரண்டிரண்டாக உள்ளவைகளை கூறுபாடுகளை ஆராய்ந்து அறிந்து அறத்தை மேற்கொள்பவர்களின் பெருமையே இவ்வுலகத்தில் உயர்ந்ததாகும். குறள் எண் இருபத்தி நான்கு. உரனென்னுந் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. குறள் விளக்கம்: அறிவு என்னும் கருவியினைக் கொண்டு யானைகளைப் போன்ற ஐம்பொறிகளையும் அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவனாவான். குறள் எண் இருபத்தி ஐந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு ளார்கோமான் இந்திரனே சாலுங் கரி. குறள் விளக்கம்: ஐந்து புலன்களாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாவான்.